நான் பண்ணிட்டேங்க.
நீங்க அமௌண்ட் கேட்டிருக்கீங்க.
அதாவது அசல் அசல் கூட இந்த மாதிரி ஏதோ ஒன்று பண்ணுங்க, நாங்க ஏதோ ஒன்று பண்ணலாம்.
அம்மா எடுக்கிறது இப்படி எடுங்கம்மா. நீங்க எங்களை மட்டும் எடுத்துறீங்கன்னா எப்படிம்மா நான் எடுக்கிறது? எடுக்கிறது அவங்களே பார்த்து அவங்களே பார்த்து இப்படின்னா எல்லாம் தெளிவா நான் சொல்றேன்.
எல்லாம் தெளிவா
இப்படின்னா எல்லாம் தெளிவா இருப்பான்னு சொல்றேன். இப்ப பணம் வாங்கி தான் அவங்க இல்லம்மா, இருமா,
மாமனார் செத்துட்டாருன்னு நான் போன்ல சொல்லியிருக்கிறேன்.
அம்மா.
காலையில ஆறு மணிக்கு வந்து நிக்கிறாரு ரெண்டு பேரும்.
யாருமா?
ஆ, இதெல்லாம் என்ன
நான் சொல்லியிருக்கிறேன். எங்க மாமனார் செத்துட்டாருன்னு நான் சனிக்கிழமை நைட்டு போயிட்டு போன வாரம் சனிக்கிழமை நைட்டு நான் நைட்டு போயிட்டு எனக்கு மாமனார் செத்துட்டாருன்னா என்ன காலையில நான் ஞாயிற்றுக்கிழமை வந்தேன்னா போட்டு விட்டுறேன்னு சொல்லிட்டு அடுத்த நாள் காலையில ரெண்டு பேரும் நான் தான் போனேன்.
சரி, வா, லைட் போடு, வா.
அன்னைக்கு கண்டிப்பா போட்டு சொன்னதுக்கு அப்புறம் எதுக்கு காலையில வரணும்?
அதாவது ஒண்ணும் இல்லைம்மா. ஒரு நிமிஷம் இருங்க. அதாவது ஃபோன் ஃபோன் பண்ணி சொல்றாங்க பேசுறாங்க. அவங்க வந்து உண்மையாலுமே வந்து ஃபோன் பேசிட்டு சொல்றாங்களா இல்ல கஸ்டமர்ட்டே பேசாம எங்கள்கிட்ட அவங்க சொல்றாங்கன்றது எங்களுக்கு தெரியாது, சரிங்களா? ஏன்னா நிறைய பேர் ரெக்கார்ட் போட சொல்றாங்க, என்னன்னா பழைய ரெக்கார்ட் கூட எடுத்து போட்டுருவாங்க பசங்க. அதனால அவங்கள செக் பண்றதுக்காக தான் என்ன பண்ணி பேசுறீங்களா, சொன்னீங்களா என்ன? சொன்னீங்களா அப்படின்றத கேட்கறதுக்கு தான், மத்தபடி வேற எதுக்கும் கிடையாது. நாங்க வந்து எங்க பசங்க நாங்க கிராஸ் வெரிஃபிகேஷன் பண்றோம், மத்தபடி வேற எதுவும் கிடையாது.
நைட் பன்னெண்டு மணிக்கு தான் வந்திருக்கிறேன். காலையில ஆறு மணிக்கு வந்து கதவை தட்டிட்டு அண்ணா நான் பேசிட்டேன், நேத்தே பேசிருக்கேன், நான் பத்து மணிக்கு பணம் போட்டு விட்டுறேன். அப்படி எதுக்கு அப்புறம் எவ்வளவு போன- எப்படி நான் சொல்லுவேன்னு சொல்றீங்க, சொல்றீங்கல்ல?
ஊத்திட்டியா?
அரை மணி நேரம், ஒரு மணி நேரம்னா நாங்க ஒத்துக்குவேன்னு சொல்றீங்க.
ஆமா, அந்த டைமிங் சொல்லி
இப்ப வந்து இங்க என்ன நாங்க நாளைக்கு
சரிம்மா, ரைட்டுமா. ஒரே ஒரு விஷயம் தான். முடிஞ்சு போச்சு. உங்களால கட்ட முடியல. அம்மா, ஒண்ணும் இல்ல. ஒரு பிரச்சனை இல்ல. ஒரே விஷயம் தான்.
நான் என்ன சொல்றேன்னா, இப்ப நீங்க பேமெண்ட் நீங்க வாங்குறீங்க இல்லையா, வாரம் வாரம் வாங்குறீங்களா, வா- மாசம் வாங்குறீங்களா? அது ஒரு டைம் கொடுத்து வாங்கிக்க வேண்டியது.
அதுதான் நான் சொல்றேங்க. டைம் தான் கொடுக்க தயாரா தான் இருக்கோம்.
அதாவது அதான் இந்த மாதிரி நாளைக்கு இது பண்ணலாம்.
இல்ல,
காலையில போடுறேன்னு சொன்னாங்க.
ஏன்? ஆ, முதல்ல இரு.
டைம் கம்மி கரெக்டா இருந்தா எங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை.
இன்னைக்கு
அதாவது இன்னைக்கு இல்லைன்னா நாளைக்கு கூட வேலையை
நான் என்ன சொல்றேன்னாக்கா, ஒரு நிமிஷம்க்கா, நான் என்ன சொல்றேன்னா, பணம் வந்து இப்ப இந்த வாரம் ஆகலைன்னா அடுத்த வாரம் கட்டுறேன், இல்ல ஒரு பத்து நாள்
எங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் கட்டுறேன்னு சொல்றேன். இப்ப நீங்க சொல்றீங்க இன்ட்ரெஸ்ட் கட்டுறீங்கன்னு. நாங்க இன்ட்ரெஸ்டே வேணாமா தான் இப்ப இப்ப இந்த பணம் தான் இன்ட்ரெஸ்ட் அதுதான் சொல்றேன்.
அதாவது ஒண்ணும் இல்ல, ஆனா இன்னைக்கு முடியல, நாளைக்கு
கட்ட முடியல, கட்ட முடியல. தளபதி ஒரே நிமிஷம். தளபதி ஒரே நிமிஷம் இருங்க, இருங்க.
அதாவது ஒரு மாசம்
ரெண்டாயிரம் ரூபாய் இன்னைக்கு கட்ட முடியாதவங்க வெடிஞ்சா முப்பதாயிரம் ரூபாய் எப்படி சொல்லி நான் கட்டுவேன்?
ஏம்மா, முப்பதாயிரம் ரூபாய் நீங்க வாங்கி கட்டணும் இல்லம்மா. டைம் எடுத்துக்கங்க. ஒரு டைம் எடுத்துக்கிட்டு எங்க ஒரு பத்து நாள் பதினஞ்சு நாள் டைம்
ரெண்டு நாள் டைம் மொத்தம் முடிச்சா நம்ம டைம் தருவோம். ஆனா வந்து
டைம் சொல்லி சொல்லலாமா? உங்களால முடியல, நீங்க கணக்க முடிச்சுட்டா வேலை முடிஞ்சு போச்சு.
இல்ல, நான் இல்ல, ஒரே நிமிஷம் தம்பி.
இல்ல, எதுவுமே எதுவும் தெரியாம
அக்கா, இருங்க.
எல்லாம் எல்லாமே தெரியும்.
இங்க இருங்க. இங்க இருங்க.
இது அவசரத்துக்கு எல்லாமே எல்லாம் சும்மா வாங்கிட்டு
சம்மதிச்சு வாங்க. சம்மதிச்சு சம்மதிச்சு வாங்க, வாங்கியாச்சு. இப்ப நாங்க வந்தது என்னன்னா, அவங்க வந்து நீங்க வாங்கியிருக்கீங்க, அவங்க கொடுத்துருக்காங்க, சம்மதிச்சு வாங்கியிருக்கீங்க, அமௌண்ட் இப்ப இல்ல, ரைட். அது அடுத்து அடுத்து எப்ப செட்டில்மெண்ட் பண்றீங்களோ அந்த டேட்டை சொல்லுங்க.
அவ்வளவுதான் விஷயம். அதை மட்டும் முடிஞ்சு போச்சு.
அவங்க கிட்ட நான் சொல்ல வர்றது என்னன்னா, இல்ல, ஒரே நிமிஷம் தம்பி, ஒரு நிமிஷம்.
வரவு செலவு செட் ஆகாது. மூணு மாசம்
வரவு செலவு செட் ஆகாது அப்படின்னா செட்டில்மெண்ட் பண்ணி விட்டுறலாம்.
அப்ப ஆறு மாசம் சொல்லிருங்க.
நீங்க உங்க டைமை கரெக்டா சொல்லி செட்டில் பண்ணி விட்டுருங்க, வேலை முடிஞ்சது. ஆனா நீங்க ஹராஸ்மெண்ட் பண்ணாதீங்க, அவ்வளவுதான்.
ஹராஸ்மெண்ட்
இல்ல.
நானூறு போன் பண்ணிருக்காங்க, நானூறு போன் பண்ணிருக்காங்க ஒரு நாளையில.
ஒரு நிமிஷம் இருங்கம்மா.
ஆ.
நாங்க வந்து இங்க சம்பளத்துக்கு வேலை பார்க்கறோம், சரிங்களா?
எங்க மேல
வந்து ஒரு புதுக்காரன் வந்து நிக்கிறான்னா அது அவரோட விஷயம்.
தம்பி, இல்ல இல்ல ஃபைனான்ஸ் செக்டார் இல்லாம எதுவும் கிடையாது.
எங்க
ஆனா நான் என்ன சொல்றேன்னா, உங்களுக்கு வாடிக்கையாளர் தேவை.
கண்டிப்பா.
நம்மள மாதிரி பத்து பேர் இருந்தா தான் நம்மளும் ஒரு தொழில் பண்ண முடியும். அவங்க கிட்ட இவ்வளவு ஃபோர்ஸ் பண்ணாதீங்க. ஒரு நாலு கால் பண்ணுங்க. அவங்க என்ன நானூறு கால்ன்றாங்க, எத்தனை கால்?
அண்ணா, பாருங்களேன்.
எடுங்க எடுங்க. இருபது ரூபாய்க்கு வட்டிக்கு போட்டு குடுக்குறீங்கல்ல.
அது நம்ம ஒத்துதான். ஏமா அவ்வளவு போய் வாங்குறீங்க?
அதாவது அதாவது நாங்க பண்றோம்னா நீங்க வாங்குறவங்க கரெக்டா வாங்கணுமா?
வாங்குறவங்க வாங்கினா நீங்க வந்து நீங்க வந்து வாங்குறாங்க வாங்குறாங்க அப்படிங்கறக்காக நீங்க எவ்வளவு வேணாலும் வட்டி கொடுக்கலாமா?
ரைட்டு.
ஆ?
அதாவது ஒண்ணுமே சிம்பிள் ஒரு விஷயம் தான்.
கேக்குறேன்.
உங்களுக்கு தேவைன்னா நீங்க வாங்கலாம், கிடையாது. நாங்க வந்து வாங்கிக்கோன்னு சொல்லி வாங்கிக்கோ கிடையாது.
எல்லாத்தையும் எடுத்து எடுத்து பாருங்க.
அம்மா, கூப்பிட்டாங்க, வச்சுட்டு போட்டு இல்லைன்னு சொல்ல கிடையாது.
நாலு தடவை கூப்பிட்டுருக்காங்க. ஒரு தடவை நாலு தடவை, அஞ்சு தடவை, நாலு தடவை, அஞ்சு தடவை கூப்பிட்டுருக்காங்க.
அண்ணா, இங்க பாருங்க.
அந்த எழுபத்தொன்பது எவ்வளவு டைம் வருது? எண்பத்தி ரெண்டு அவ்வளவு டைம், எழுபத்தி ஒன்பது எவ்வளவு டைம் வருது?
சார், நீங்க சொல்றதெல்லாம் வாஸ்தவம் தான். நான் ஒண்ணுமே சொல்ல, அவங்க கூப்பிட்டது ரைட்டு, நான் ஒத்துக்கிறேன் ரைட்டு இல்லைன்னு சொல்ல. உங்க அதுதான் சொல்றேன் சார்.
ஏன் பண்றீங்க? நீங்களும் உங்களை மாதிரி நான் என்ன சொல்றேன்னா, எல்லாரும் ஒரு ஃபேமிலியில இருக்கிறாங்க.
அதே தான் சொல்றேன். இப்ப வந்து நாங்க வந்து ஃபைனான்ஸ் மூலமா நான் கேட்டு அதெல்லாம் சொல்ல வரல. உங்க வரதெல்லாம் செட் ஆகல.
நீங்க பணம் வாங்கி இங்க பாருங்க, பணம் வந்து அவங்க கொடுக்க கூடாதோ இல்ல பணம் வந்து அவங்க கிட்ட வேண்டாம்னு சொல்றதுக்காக வரல. இந்த வேலை தான் பண்ணக்கூடாது.
அதுதான் சொல்றேன் சார். இப்ப சரி.
இதுதான் இதுக்கு பேர் தான் ஹராஸ்மெண்ட்.
சரி ஓகே ரைட் ஓகே.
பண்ணக்கூடாது.
ஆ அது ரைட் ஓகேண்ணா. சரி ரைட் மாமா, எப்போ உங்க கணக்கு முடியும்?
ஆறு மாசம் கழிச்சு கொடுத்துரும்.
ஆறு மாசம் எப்படிம்மா டைம் தருது?
நாங்க இவ்வளவு நாள் கொடுத்த அந்த இன்ட்ரெஸ்ட் கணக்கு போடல. நாங்க பணம் சொல்லியிருக்கிறோம்.
அம்மா ரைட்டுமா, அம்மா அதேதான் ஆறு மாசம் தர முடியாது. இல்லைன்னா எனக்கு வாரம் ரெண்டு ரூபா கட்டி முடிச்சு விட்டுருங்கம்மா.
இரு தம்பி.
இல்லைன்னா அதை பண்ணுங்க.
அண்ணா இரு. எ- எப்ப கேட்பாங்க?
ஒரு மூணு மாசம் டைம்.
மூணு மாசம்னா மூணு மாசம் செட்டில் பண்ணி விட்டுருங்க.
சரி.
இந்த மாதிரி எல்லாம் வாங்காதீங்க.
சரிங்க சரி.
புரியுதுங்களா? நீங்களாம் இப்படி வா இருமா, நீங்களாம் இப்படி வாங்குறதுனாலதான் இவங்க எல்லாம் என்கரேஜ் பண்ணி விடாதீங்க.
கண்டிப்பா கண்டிப்பா.
இப்ப அவங்க எங்கேயாவது போய் வேலை செய்வாங்க. இந்த மாதிரி எல்லாம் அவங்க வேலை செய்யணும்னு அவசியம் கிடையாது. புரியுதுங்களா?
அவ்வளவுதானே.
நீங்க இப்படி எல்லாம் போட்டு அவங்க ஹராஸ்மெண்ட் பண்ணீங்கன்னா நீங்க ஒரு விதத்தை சம்மதிச்சு வாங்குறதுனால தான் இவ்வளவு பிரச்சனை நடக்குது. பத்து ரூபா வட்டி வேணாலும் வாங்க, இருபது ரூபா வட்டி வேணாலும் அவசரத்துக்கு வாங்குறதுனால தான் இப்ப இந்த மாதிரி பிரச்சனை எல்லாம் வருது. அப்புறம் இங்க வந்து நிக்கும் போது என்ன ஆகும்? நம்ம கேள்வி கேட்க வேண்டியதாயிடும். அப்புறம் கேள்வி கேட்டா நம்மளும் என்ன சொல்லுவாங்க? நம்மளும் ஒரு விதத்துல ரவுடி ஆயிடுவோம். அதனால நான் என்ன சொல்றேன்னா, இந்த மாதிரி பணம் வாங்காதீங்க. பத்து ரூபா இருபது ரூபாய்க்கு வாங்காதீங்க. வாங்கி எதுக்கு இவ்வளவு அசிங்கப்படுறீங்க?
இப்ப அப்படிதான்
அண்ணா, ஒரு விஷயம் சொன்னா தப்பா நினைச்சுக்காதீங்க. அசிங்கப்படுத்தலாம் நாங்க ஒண்ணுமே விஷயம் இல்ல.
கூட வந்தோம், என்னம்மா ஆச்சுன்னாங்க. இல்ல, கொஞ்சம் லேட் ஆகும், சரிம்மா வெயிட் பண்ணி வாங்கிட்டு போங்க.
லேட் ஆகும்னு சொன்னீங்களாக்கா? நீங்க லேட் ஆகும்னு சொன்னீங்களா? தரேன்னு சொன்னீங்களா? இன்னைக்கு வந்து இருங்க நான் தரேன் அப்படின்னு சொன்னீங்களா?
இப்ப வந்து நாளைக்கு சொல்ல இல்லைங்க, ரெடி பண்ணி கொடுங்க, ரெடி பண்ணி கொடுங்க.
அது அவங்க போன் எடுத்து பேசாம இருக்காங்க.
பேசினா வர மாட்டாங்க.
எடுக்காம
பேசினா வரவே மாட்டாங்க.
என்ன விஷயம்னா ஒருத்தவங்க வந்து அவங்களால எடுக்க முடியாத காரணம் என்னன்னா அதனால முடியல.
அதேதான் அதேதான் நான் அதாவது அதாவது அவங்க நல்லதா இருக்கும் கெட்டதுலயும் இருப்பாங்க. நான் என்ன சொல்றேன்னா, ஒரு இடத்துக்கு போனா இந்த மாதிரி இருக்கிறேன், கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க. இந்த மாதிரி ஆனா ஏழு மணி ஒரு எட்டு மணி நான் போட்டு ஹாஸ்பிட்டல்ல இருக்கேன், இந்த மாதிரி இருக்குன்னு சொல்லிட்டு வேலையை
தைரியம் வந்து எல்லாருக்கும் இருக்கிறது இல்ல. அதான் பிரச்சனை.
எடுத்து சொல்லிட்டாங்க. நாங்க வரவே மாட்டோம்.
நீங்களே வந்து என்ன பண்ணணும்னா கொடுக்கும்போது சொல்லிடுங்க.
அவங்க பேசுற ரெக்கார்டு
சொல்லி முடிச்சிருங்க.
ஒண்ணுமே
வந்தப்ப நாளைக்குன்னு சொல்லியிருக்காங்க, சொல்லியும் இல்ல இப்ப வேணும்னு சொல்லியிருக்காங்க. அப்புறம் இதுக்கு பேர் என்ன மாமா?
ஜனவரி மாசம்
ஜனவரி மாசம் பாதியுமா அடுத்த மாசம் பாதியுமா?
ஏம்மா, ஜனவரி மாசம்
அடுத்த மாசம்
மூணு மாசம் டைம் கேட்டுருவேன்னா
மூணு மாசம்
ஜனவரி மாசம் பாதி அமௌண்ட் பத்தாயிரம் கொடுத்துருவாங்க. ஜனவரி மாசம் பத்தாயிரம் கொடுத்துருவாங்க.
ஜனவரிக்கு இன்னும் பதினொன்று பன்னெண்டு
மூணு மாசம் மூணு மாசம் தான்.
ஆமாங்கண்ணா.
ஜனவரி மாசம்
பத்தாயிரம் கொடுத்துறேங்க. பிப்ரவரி வேணா ஒரு பத்தாயிரம்.
அக்கா, நான் என்ன சொல்றேன்னா, மூணு மாசம் டைம் எடுத்து மூணு மாசம் டைம் எடுத்து செட்டில் பண்ணி ஒரே வார்த்தை தான் அவங்க வந்ததுக்கு முடிச்சாச்சு.
சரிங்கண்ணா. சரிங்க. சரிங்க.
மூணு மாசத்துல செட்டில் பண்ணி கொடுத்துருங்க.
சரிங்க. அப்ப ஜனவரி மாசங்கண்ணா, ஜனவரி மாசம் கொடுத்துறேங்கண்ணா.
சொல்றது கேளுங்க. மூணு மாசத்துல செட்டில் பண்ணி கொடுத்துருங்க. இது இருபதாயிரம் ரூபாய் அமௌண்ட், சின்ன அமௌண்ட்.
சரிங்க.
இந்த மாதிரி வாங்காதீங்க, முதல்ல செட்டில் பண்ணிக்கோங்க.
சரிங்க.
மூணு மாசம் கட்ட போனா மாசம் ஐயாயிரம், வாரம் வாரம் ஐயாயிரம் கட்ட போனா.
இல்ல, இல்ல, இடையில மூணு மாசத்துல இல்ல, ஒரு நிமிஷம். மூணு மாசத்துல மூணு மாசத்துல அக்கா, மூணு மாசத்துல இடையில பேமெண்ட் ஆனாலும் கொடுத்து விட்டுருங்க.
சரிங்கண்ணா.
என்னைக்குனாலும் நம்ம தான் கொடுக்க போறோம்.
நான் அதைத்தான் சொல்றேன். இல்லைன்னா இப்படி
இல்லாட்டினா வாரம் வாரம் ஒரு ரெண்டு ரூபாய் கட்டணும் கட்டி கொடுத்துருங்க.
இல்லைங்க, நாங்க
மூணு மாசம் டைம்
இருமா, நான் உங்களுக்கு கேக்குறதுல நான் அதைத்தான் நான் சொல்றேன்.
கொடுக்கறது வந்து அமௌண்ட் எங்ககிட்ட இருந்தா நாங்க கூப்பிட்டு அஞ்சாயிரம் நாள் போட்டு தர்றோம். சரிங்களா? நீங்க நாங்க ஜனவரி வரைக்கும் நாங்க டைம் எடுத்துக்குவோம்.
ரைட்டுமா, நான் என்ன சொல்றேன், அதே ஜனவரி தான் நானும் சொல்றேன். வாரம்
ஆமா, மூணு மாசம் டைம் கேட்டுக்கிறேங்க.
ஜனவரி எப்படி கொடுப்பாங்க?
கொடுக்க கொடுக்க முடியும். என்ன இப்படி மிரட்டுறீங்க? இல்ல கொடுக்க பாருங்கண்ணா. இப்ப வந்து நான் என்னன்னா எப்படி மூணு மாசம் டைம் எடுக்கிறீங்க, போட முடியாதான்னு கேக்குறாங்க.
மூணு மாசம் எப்படி கொடுக்க முடியும் சொல்லுங்க? இருபதாயிரம் வாங்கிருக்கீங்க, ஒரு எப்படி கொடுக்க முடியும்?
மூணு மாசம் டைம் கேட்டுக்கோ.
வட்டி பதினாறாயிரம் ரூபாய் கொடுத்துருக்காங்க.
மாசம்
பா, வட்டி பதினாறாயிரம் ரூபாய் கொடுத்துருக்காங்க.
வாங்கிட்டோம்.
ஏதோ தெரியாம வாங்கிட்டாங்க.
வட்டி கட்டிட்டு தான் இருந்தோம். வட்டி எல்லாம் கட்டாம இல்லைங்க. இவ்வளவு நாள் வட்டி
நான் உங்களை எதையும் நான் கட்டலாம்னு சொல்ல, நான் தான் சொல்றேன், கட்டுறது அசல் கட்டுறீங்க.
இருங்க, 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 இருங்க. ஒரு நிமிஷம் கசகசன்னு பேசவே வேண்டாம்.
சரிங்கண்ணா.
வாரம் ரெண்டு ரெண்டு ரூபா கட்டினா பத்து வாரம், அதுவும் மூணு மாசம் ஆயிரும், கணக்கு முடிஞ்சிரும்ல.
மூணு மாசம் டைம் எடுத்துங்க. இடையில பணம் கிடைச்சாலும் கொடுத்து விட்டுருங்க. இது பிரைவேட் ஃபைனான்ஸ்.
சரிங்கண்ணா.
எப்ப கேட்டாலும் அவசரத்துக்கு கொடுக்குறவங்க தான்.
சரிங்க.
விட்டுருங்க. இனிமே இந்த வட்டிக்கு போய் வாங்காதீங்க.
சரிங்க.
தயவு செய்து வாங்காதீங்க. டைம் கிடைக்கும் போது ரெண்டாயிரம் கிடைச்சாலும் சரி.
கவிதா வீட்டு வச்சிருங்க.
நீங்க மூணாயிரம் வாங்கிருக்கீங்களா?
ஆ, மூணு பேர்.
ரெண்டாயிரம் ரெண்டாயிரம் கிடைச்சாலும் ஆயிரம் கிடைச்சாலுமே என்ன கிடைக்குதோ கூப்பிட்டு கொடுத்துருங்க.
சரியா?
ஆனா அசல் தான் வைக்கணும்னு சொல்லிங்க. இனி இன்ட்ரெஸ்ட் எல்லாம் கிடையாதுங்கண்ணா. அது இன்ட்ரெஸ்ட் எல்லாம் இனி கொடுக்க மாட்டோம். அசல் தான் வைக்கணும். ரெண்டாயிரம்
கூப்பிட்டு வந்து பேசணும் இல்லையா? நாங்க வந்து பண்ணினா நீங்க எங்கள்ட்ட பேசினாலே வேலை முடிஞ்சிடும்.
நீங்க பேசினா நீங்க காலையில சொன்னீங்க சொல்றீங்க.
ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் இருங்களேன்.
உங்ககிட்ட பேசினா நீங்க ஒத்துக்கிறீங்களா?
கத்தாதீங்கம்மா, இருங்க, நான் சொல்றேன். வந்தேன், நான் என்ன சொன்னேன், என்ன ஆச்சுங்க, கொஞ்சம் லேட்டா வாங்கம்மா. சரிம்மா இருந்து வாங்கிட்டு போறோமா, இதுல என்ன இருக்குது? இல்ல நீங்க இவர்கிட்ட பேசுறது எங்கிட்டே பேசிருக்கலாம். ஆனா என்னால முடியல, இவ்வளவு கட்டிட்டேன், எனக்கு பாத்து நீங்க ஏன்
அப்படியெல்லாம் இல்லைங்க. நீங்க இந்த அளவுக்கு பேசுறீங்க? இப்ப பேசுற மாதிரி அப்ப பேசுறீங்க. நீங்க மிரட்டாதீங்க, மிரட்டி பேசாதீங்க. நியாயமா பேசுங்க, நியாயமா பேசுங்க, சரிங்களா?
அம்மா, எங்களுக்கு மனசாட்சி இருக்கு. நாங்களும் வந்து முடியாதவங்க நாங்களும் பண்ணி கொடுத்துதான் இருக்கோம்.
இல்ல நாளை காலையில நாளை காலையில சொன்னதுக்கு இல்ல ரெடி பண்ணி கொடுங்க அப்படின்னு சொன்னாங்க.
ஏதோ ஒரு அவசரத்துல வாங்கிடுறீங்க.
அந்த வார்த்தை சொன்னாங்களா இல்லைங்களா?
புரியுதுங்களா? இவ்வளவு தூரம் பேசணும் இல்ல, எங்கள்கிட்டயே நாங்களும் மேல இடத்துல பேசுவோம், முடியலன்னு சொல்றாங்க. சரி, இந்த மாதிரி கட்ட சொல்லுங்க, அதுக்கு நாங்க ஒரு வழி
அவங்களுக்கு பயம் இருக்கு. நீங்க பாத்து காசு
பயப்படுறதுக்கு என்னமா இருக்கு? பயப்படுறதுக்கு இல்ல. நான் பணம் கொடுத்துருக்கேன், அவங்க வாங்கியிருக்காங்க. என்ன தேவையோ ஒரு நிமிஷம், அதான் இதுல பயப்படுறதுக்கு ஒண்ணுமே இல்ல.
கஜ கஜன்னு பேச வேண்டாம்.
நான் பணம் கொடுத்துருக்கேன், நீங்க பணம் வாங்கிருக்கீங்க. நீங்க என்கிட்ட ஒரு நிமிஷம் இருங்க.
அவங்களால கட்ட முடியாத
ஏம்மா, கட்டணம்
நீங்க வந்து என்கிட்டயே பேசிருக்கலாம். ஆனா அந்த மாதிரி முடியலைங்கண்ணா, இவ்வளவு சிரமம். ஏதாவது இது நான் வந்து அசல் கட்டு ஒரு வழி சொல்லுவேன்னா நானே சொல்லியிருப்பேன். சரிம்மா, எனக்கு ஒரு ரெண்டு நாள் டைம் கொடு, இந்த தடவை ஏதோ ஒன்று கட்டி
நேரமே இத்தனை போன் அடிச்சிருக்கிறீங்க. நாங்க
இருங்க, இருங்க, அக்கா அக்கா ஒரு நிமிஷம்.
அவங்களுக்கு ஒண்ணு
தம்பி, மூணு மாசம் டைம் எடுத்துங்க. இடையில கிடைச்சா
ஆ, சரி.
புரியுதுங்களா?
மூணு மாசம்
ஆனா அவங்க ஆனா அவங்க கூப்பிடவே வேண்டாம். இருந்தா நாங்களே அவங்க கூப்பிடவே வேண்டாம்.
ஜனவரி இருபதாம் தேதி
நாங்களே இருந்தா
ஜனவரி இருபதாம் தேதி நான்
கூப்பிட்டு கொடுத்துறோம்.
அதுதான் சொல்றேன்.
அவங்க வேண்டாம்.
நிறுத்தாதீங்க. மாசத்து இந்த மாசத்துல ஏதோ ஒரு கிடைச்சாலும் என்ன கிடைச்சா
நாங்க ஜனவரி வரைக்கும் டைம் எடுத்துக்கிறோம். ஏன்னா அவங்க அதுக்கு முன்னாடி வந்து கேட்டுருவாங்க. அதுக்கு முன்னாடி எங்க கிட்ட அமௌண்ட் ஆனா நாங்களே கூப்பிட்டு போட்டுட்டோம்.
அதான் நான் சொல்றேன், நீங்க கிடைக்கும் போது கொடுத்து விட்டுருங்க.
அவ்வளவுதான்.
கொடுத்துட்றேன், நான் கட்டி விட்டுறேன்.
கொடுத்து சொல்றேங்க, இடையில கொடுத்து சொல்றேங்க.
இல்ல ரைட்டுங்க. அந்த மூணு மாசம் வந்து நாங்க ஒரு வாரம் வர வைக்காம இருக்க முடியாது.
இல்ல,
அதுக்கு சொல்றேன்.
அதுக்காக தான் சொல்றேன். நீங்க மூணு மாசம் கழிச்சு நீங்க கட்டதான்
ஒரு ஆயிரம் நாள் கொடுத்து என்ட்ரி பண்ணுங்க.
நான் என்ன சொல்றேன், வார வாரம் ஒரு ரெண்டு ரெண்டு ரூபா இல்ல ஒரு ஆயிரம் ரூபாய் எங்களுக்கு ஒரு அமௌண்ட் உள்ள வந்துட்டே இருக்கும்ல, புரியுதுங்களா உங்களுக்கு?
வாரம் ரெண்டாயிரம் இல்ல, ஒரு ரெண்டு வாரத்துக்கு ஒருக்கா ஒரு ஆயிரம் ரூபாய்.
அசல் கட்டணும்னு
எங்களுக்கு அமௌண்ட் எங்க கிட்ட இருந்துச்சுன்னா உங்களுக்கு கூப்பிட்டு போட்டுட்டோம்.
அதான் சொல்றேன், நான் அதான் சொல்றேன்.
ஆனா ஜனவரி வரைக்கும் டைம் எடுத்துக்கோங்க. கொடுக்கலன்னு கேட்கக்கூடாது நீங்க.
அசல் கட்டணும்னு முடிவு ஆயிடுச்சு, அதுக்காக நான் என்ன சொல்றேன், வார வாரம் கட்டிட்டே இருக்கீங்க.
சரிங்களா? நாங்க இருக்கிறது
எங்களுக்கும் நீங்க வந்து கட்டிட்டு இருக்கிற மாதிரி இருக்கும்.
இன்னைக்கு கூப்பிட்ட மாதிரி சும்மா கூப்பிடாதீங்க, சரிங்களா? இன்னைக்கு கூப்பிட்ட மாதிரி போன் அடிக்காதீங்க.
அம்மா, ஒண்ணு சொல்லட்டுங்களா?
நாங்களே கூப்பிட்டு போட்டுடுவோம், சரிங்களா?
ஒண்ணு சொல்லட்டுங்களா? இப்ப இந்த மாதிரி ஃபோன் அவங்களுக்கு என்ன வேலை, ஃபோன் பண்ணி பேசுறது மட்டும் தான் வேலை அவங்களுக்கு, சரிங்களா? நாங்க கலெக்ஷன் பண்ணுவோம். அவங்களுக்கு என்ன வேலை? அப்ப இது- இந்த வேலையில நீங்க இருந்தீங்கன்னா
யாராவது கால் பண்ண வேண்டாமா? எமர்ஜென்சி கால் வேண்டாங்களா?
ஒண்ணும் இல்லம்மா.
நீங்க இத்தனை கால்
அதைத்தாம்மா நானும் சொல்றேன். நீங்க எடுத்து நீங்க நீங்க எடுத்து நீங்க பேசிட்டா வேலையை முடிஞ்சு போச்சுல்ல.
நாங்க பேசிட்டோமே. பேசின பிறகு இருநூறு கால் வந்திருக்கு.
அதைத்தாம்மா சொல்றேன். அம்மா, நீங்க அந்த டைம் சொல்ற டைம் நீங்க சொன்ன டைமுக்கு வந்து மாட்டி கூப்பிட்டாங்க எடுத்து பேசிடுங்க.
இல்ல, நாங்க பேசின பிறகு மறுபடியும்
அதே பண்ண மாட்டேங்கிறீங்க.
இல்ல, எத்தனை டைம் சொல்லிட்டுங்க. சொன்ன பிறகு மறுபடியும் அத்தனை
நீங்க எப்ப கட்டுறேன்னு சொன்னீங்க? நாளைக்கு கட்டுறேன்னு சொல்றீங்க.
நாளைக்கு நான் கட்டுறேன் சொல்லலீங்க. நாளைக்கு கட்டுறேன் நான் சொல்லலீங்க உங்ககிட்ட.
சரிங்களா? மூணு மாசம், அந்த மூணு மாசத்துல இடையில வர வைக்கிறவங்க பிரச்சனை வர வச்சுதான் ஆகணும். கொஞ்சம் கொஞ்சம் அமௌண்ட் வர வச்சு விடுங்க. ஜனவரி மாசம் மொத்தமா கணக்கு முடிச்சு விடுங்க.
ஜனவரி மாசம் முடிச்சிடுறோம். அதுக்கு முன்னாடி நீங்க சும்மா தொந்தரவு பண்ணாதீங்க. நாங்களே ப- பணம் இருந்துச்சுன்னா உங்களை கூப்பிட்டு அக்கௌண்ட்ல போட்டுடுறோம்.
போன் பண்ணதான் செய்வாங்க. பேசியாச்சுங்க, சரிங்களா? பேரு பேரு பேசிட்டாங்க. மது.
வினோத்.
வந்தாங்க பேசியாச்சுங்க.
மது வினோத் வந்தாங்க. அவங்க
ஒரே வார்த்தை எங்களுக்கு பேச நாங்க பேசிக்கிறோம்.
நாங்களும் கூப்பிட்டு எங்க ஆபீஸ்ல இன்ஃபார்ம் பண்ணிடுறோம். சரிங்களா?
சரி சரிங்க.
முதல்ல நீங்க போன் எடுத்து நீங்க பேசி உங்களுக்கு போன் பண்ணாங்க.
நான் இல்ல, நீங்க மறுபடியும் போன் பண்ணிட்டே தான் இருப்பாங்க.
நம்பர் உங்ககிட்ட இருக்கா?
யார் நம்பர்? உங்க நம்பர் எல்லாம் இல்ல.
இங்க பாருங்க.
நீங்க அவங்க உங்களுக்கு போன் பண்றாங்கல்ல, அவங்கள்ட்ட எங்கள்ட்ட சொன்னாலே
போன் பண்ண மாட்டாங்க.
நீங்க சும்மா பண்ணிட்டு இருக்காங்க. நாங்களே கூப்பிட்டு போட்டு வரேன் சொல்லிட்டேங்க.
நீங்க பேசுங்க, எங்களை பேச விடுங்க. எல்லாரும் பேசுனா எப்படி நான் சொல்றது?
சொல்றது கேளுங்க. ரெண்டு பேர் வந்தாங்க இல்லையா, அவங்க பேரை சொல்லி நீங்க பேசிட்டேன் அப்படின்னு சொல்லுங்க.
முடிஞ்சு போச்சு. பேரு சொல்றேன், அவங்கள்ட்ட கூப்பிட்டு முடிஞ்சு போச்சு.
வேற
ஏன்னா கூப்பிடுவாங்க, நான் பேசிக்கிறேன்.
மது வினோத், அவங்க பேர் வினோத், அவங்க பேர்
ஆனா மறுபடியும் சொல்றேன், உங்களுக்கு மூணு மாசம் டைம் குள்ள முடிச்சு விடுங்க. இடையில நீங்க
மறுபடியும்
ஜனவரி வரைக்கும் டைம் ஜனவரி இருபது வரைக்கும் டைம் ஆகும்.
ஆகணும்.
அதுக்குள்ள இருந்தாலும் நாங்களே கூப்பிட்டு போட்டு வரேன். நீங்க சும்மா தொந்தரவு எங்களை பண்ணாதீங்க. நாங்களே அக்கௌண்ட்ல போட்டு விட்டுறோம்.
அவ்வளவுதான், வேற ஒண்ணும் இல்ல.
அவ்வளவுதான். வந்துட்டா இருக்கிறோம், அது உங்களுக்கு கிடையாது.
நீங்க கொடுத்தீங்கன்னா
ஆயிரம் இருந்தாலும் சரி, அஞ்சாயிரம் இருந்தாலும் சரி, ரெண்டாயிரம் இருந்தாலும் நாங்க கூப்பிட்டு
காந்திபுரம் காந்திபுரம்.
நீங்க பணம் கட்டிட்டா உங்களுக்கு நான் வந்துட்டு போதும் கிடையாது.
சும்மா தொந்தரவு
முடிஞ்சுட்டுங்களா? நீங்க நல்லா தெளிவா சொல்லிட்டேன். மூணு மாசம் எடுத்துக்கிடுங்க. இடையில கடை கிடைக்கிற ரெண்டாயிரம் முறை அசல் வச்சா மூணு மாசம்
மூணு மாசம் மூணு மாசம் டைம் எடுத்துக்கோங்க. இடையில இடையில ஏதாவது அமௌண்ட்
நாங்களே கூப்பிடுறோங்க, கூப்பிட்டு அக்கௌண்ட்ல மாத்தி விடுறோம். இவ்வளவு நாள் மாத்தி அந்தந்த நாள்
அப்படி ஆபீஸ்ல கூப்பிட்டாங்களா உங்களுக்கு சொல்லுங்க.
ரெண்டு பேர் வந்தாங்க.
ஆ, அந்த ஆபீஸ்ல மறுபடியும் கூப்பிட்டாங்களா சொல்லுங்க.
யாரும் கூப்பிட மாட்டாங்க. கூப்பிட்டாக்க
இன்னைக்கு தேதி பதிமூணு ஆயிட்டா?
சரி.
அப்படின்னு சொல்லிருங்க. சரிங்களா?
சரி.
இன்னைக்கு தேதி பதிமூணு ஆயிட்டு இன்னும் இருபதாம் தேதி இருபதாம் தேதி வரைக்கும் கிடைச்சா கூட ஒரு ரெண்டாயிரம் கிட்ட வர வச்சிருங்க. ஆயிரம் வச்சா வர வச்சிருங்க.
அதுதான் நாங்களே கூப்பிடுறோங்க, சரிங்களா?
இல்ல,
அமௌண்ட் ஆயிரம்
அதாம்மா, ஏதோ ஒரு அமௌண்ட் வந்து வர வைக்கிறதுக்கு பாருங்க.
ஒரு ரெண்டு மாசம் ரெண்டு அமௌண்ட் ஆயிரம்
சரிங்களா? கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. அன்னைக்கு உங்க அவசரத்துக்குன்னு வந்து வாங்குனீங்க. நாங்க ஏதாவது பண்ணோமா?
அதுதான் நாங்க இப்ப பதினாறாயிரம் வட்டி கொடுத்துருக்கோம்.
நாளை பின்னைக்கு ஒரு அவசரத்துக்குனாக்க நாளைக்கு அதான் உங்க வீட்டு சொந்தக்காரர்ட்ட ஒரு ஆயிரம் ஐநூறு வாங்க முடியுங்களா சொல்லுங்க.
பெருசா பேசுனீங்க. எங்களுக்கு வந்து
நம்ம என்ன பண்ணோம்? இருக்கிறத நீங்க சொன்னீங்க ரைட், அந்த அவசரத்துக்கு கொடுத்தோம்ல.
அதுதாங்க இல்லைங்க, நாங்க நீங்க கொடுத்த பணம் முடிஞ்சுன்னு சொல்லி நாங்க சொல்லல.
அத- அதை- அதை யோசிச்சு பாருங்க. சரிங்களா? அதைத்தான் சொல்றேன்.
இந்த பணம் கொடுக்குறேன்னு தான் சொல்றேன்.
மத்தபடி வேற எதுவும் இல்ல.
நீங்க பணமே
பணம் கொடுக்குறேன்.
அவசரம் நாளைக்கு
கொடுக்க வேணாம். நீங்க வாங்குற பணத்தை கொடுங்க போதும்.
அதுதான் வாங்கின பணம் தான். இப்ப நான் வட்டி
நீங்க பணமும் எனக்கு வேணாம், நாங்களும் உங்கள்ட்ட பணம் கொடுக்குறோம். நீங்க வாங்குற பணத்தை எனக்கு கொடுங்க போதும்.
அதான் வாங்கின பணம் தான் கொடுக்க போறேன். சரிங்களா? ஆ, அதான்.